சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கடைசி நாலு மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, செப்டம்பர் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த நூத்தி இருபது நாட்கள் என்ன ஒரு பலாபலன்கள் நிறைந்ததாக சிம்மராசிக்காரர்கள் இருக்குன்னு பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி தாக்கத்தில் முழுசாக போய் கொண்டிருக்கக்கூடிய மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திர சிம்மராசிக்காரர்களாகிய நீங்கள் இப்போ இந்த நாலு மாசம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, இப்போ அஷ்டம சனி தாக்கம் ஃபுல் பீக்ல மக மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு போய் கொண்டிருக்கிறது. டிசம்பருக்கு மேல பூர நட்சத்திரக்காரங்களுக்கு வரும். அடுத்த வர இறுதியில பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு வரும். ஸோ இப்போது மக நட்சத்திரக்காரங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆல்ரெடி சில பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கும். இப்போ கொஞ்சம் திடீர்னு அடிபடுவது, உழுவது, திடீர்னு சில ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் பிரச்சனை ஆகிறது, வேலையில் பிரச்சனை ஆகிறது, தொழிலில் பிரச்சனை ஆகிறது, குடுக்கல் வாங்கல பிரச்சனை ஆகிறது, பண விஷயத்தில் பிரச்சனை ஆகிறது, படிப்பு விஷயத்துல பிரச்சனை ஆகிறதுங்கிற மாதிரி நண்பர்கள் விஷயத்துல ப்ராப்ளம் ஆகிறது எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ராகு ஏழாம் இடத்துல குரு பார்வை, ராசிக்குள்ளேயே கேது அப்படின்னா நிறைய குழப்பங்கள் வரும். இப்ப அஷ்டம சனி நடக்கிறப்பவே பாத்தீங்கன்னா கேதுவும் ராசிக்குள்ள வருவது பாத்தீங்கன்னா மன குழப்பங்கள் நிறைந்ததான ஒரு அமைப்பு வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறது. ஸோ இது மாதிரி நடுத்தர வயதினருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பங்குதாரர்களுடைய, நண்பர்களிடையே, குடும்பத்துல ஒரு சுணக்கங்கள், உடல் உபாதைகள், நண்பர்கள் நல்லா பழகிட்டு இருந்தவங்களோட சில பிரச்சனைகள், பிரிவினைகள், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து அஷ்டம சனி தாக்கத்தினாலும் ராகு கேது ராசிக்குள்ள தாக்கக்கூடிய அமைப்புகளாகவும் இருக்கும். எல்லா வயதினருக்கும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குழந்தைகளே ஒரு பத்து வயசு, பன்னெண்டு வயசு, பதினஞ்சு வயசுல இருக்க ஸ்கூல் குழந்தைகளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள நட்பு பாராட்ட முடியாத அளவுக்கு சில பணக்குகள், ஸ்கூல்ல கொஞ்சம் பிரச்சனை, சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க, அல்லது சண்டை சச்சரவு, புடிவாதம், இது மாதிரி ஒரு மனக்குழப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இதே வந்து கொஞ்சம் மூத்த சீனியர் சிட்டிசன்ஸ் பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள், குடும்பத்தில் சுபிக்ஷமா இல்லாத விஷயங்கள், குழந்தைகள் கிட்ட நல்ல உறவு கொண்டாட முடியாதது, கொஞ்சம் நம்ம விரக்தி அடைஞ்சு நம்ம எங்கோ போய் ஒரு ஆசிரமமே போய் இருந்துக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு சம்டைம்ஸ் சில தசாபுக்திகள் சிறப்பாக இல்லாத சில சிம்மராசிக்காரர்களுக்கு அது மாதிரி கூட எண்ணங்கள் கொடுக்கும். ஸோ ஒரு அஷ்டம சனி தாக்கம், ராகு கேது பிரச்சனை, இது ரெண்டும் சேர்ந்து சிம்மராசிக்காரர்களுக்கு தாக்கி கொண்டிருக்கும் பொழுது ரொம்பவே பொறுமையா இருக்கணும். இந்த நேரம் சரியில்லை, எதையுமே நம்ம வந்து தப்பா முடிவு பண்ணிடக்கூடாது, இந்த டைம்ல எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல முடிவுகளா வராது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல நடுத்தர வயதினர்கள் பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கிறவங்க, தொழிலதிபராக இருக்கிறவங்க, தொழில் முனைவோர்கள், அதே சமயத்துல இளம் தம்பதியர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். நினைத்ததை சொல்லினா நம்ம அடுத்தவங்க புரிஞ்சுப்பாங்க, நம்ம வந்து சவுண்டா பேசுனா வந்து நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பின் விளைவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக சிம்மராசிக்காரர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனால சிம்மராசிக்காரர்கள் வந்து ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் மாத கிரகத்தின் சஞ்சாரமாச்சு இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தா, ராசி அதிபதியே சூரியன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல நீச்சமாக போய் குரு பார்வை பெறுகிறார். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த நாலு மாசத்துல சில பெனிஃபிட்ஸ், சில பல நல்ல விஷயங்களும் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. செவ்வாயின் சஞ்சாரம் பரவாயில்ல, புதன் சுக்கிரன் பரவாயில்லை. ஸோ என்னதான் அஷ்டம சனி தாக்கத்துல நம்ம போய் கொண்டிருந்தாலும் அங்கங்க கொஞ்சம் நல்ல விஷயங்கள், ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக மைண்டை குதூகலப்படுத்துகிற மாதிரியும் சந்தோஷப்படுத்துகிற மாதிரியும் கொஞ்சம் விஷயங்கள் இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் செவ்வாய் நாலாம் இடத்துல ஆட்சி பலம் பெறும் பொழுது இடம் இடம் சார்ந்த விஷயத்துல அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். டாக்குமெண்டேஷன் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. இடம் வாங்குறதா இருக்கட்டும் விற்கிறதா இருந்தாலும் இந்த நேரத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து தப்பாக போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குழந்தைகள் நிமி நிமித்தமாக கொஞ்சம் மெனக்கெடுவது, இல்லத்தரசிகள் இருந்தால் கணவன், கணவனாக இருந்தால் மனைவி, இவங்களுக்குள்ள கொஞ்சம் பிணக்குகள், உடல் உபாதைகள், ஒரு சுமூகமான ஒரு நல்ல ஒரு நட்புறவு கொண்டு வர முடியாமல், சோசியல் லைஃப்லேயும் கொஞ்சம் எல்லாத்தோடையும் பழக முடியாமல் நான் உண்டு நான் இருக்கிறேன்ப்பா சாமிங்கிற மாதிரி ஒரு விரக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரனுக்கு எல்லா வயதினருக்கும் அவங்கவுங்களுடைய வாழ்க்கை கட்டத்துக்கு தகுந்த மாதிரி இடம் பொருள் ஏவல் பொறுத்த மாதிரி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அதனால பொறுமையே வெல்லும், விவேகமாக இருக்கணும். வீரமாக இருக்கிறதோ நம்மளுடைய விஷயத்தை வந்து சொல்லி ஒரு அழுத்தத்துடன் சொல்லி நம்ம புரிய வச்சிடலாம்னு நினைக்கிறதெல்லாம் நமக்கு பெரிய ஒரு பாதகத்தை கொடுத்து ஆர்குமெண்ட்ஸை தவிர்த்து கம்யூனிகேஷன் பண்ணுறப்போ ரொம்ப கிளியராக, ரொம்ப பொறுமையாக, ரொம்ப சாந்தமாக, ஹம்புளாக போய்க்கக்கூடிய அமைப்புகள் ரொம்ப தேவைப்படக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த நேரத்தில் போய் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஒரு ஸ்பெகுலேஷன் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டை போடுறதெல்லாம் வந்து அவ்வளோ சரியாக வராதுங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கக்கூடிய மாதங்களாக இந்த அடுத்த நாலு மாதங்கள் வந்து கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது. இது வந்து ஒரு பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் ஒரு தசாபுக்திகள் கொஞ்சம் தூக்கலான தசாபுக்திகள் உங்களுடைய லக்னத்துக்கு எந்த லக்னத்தில் பிறந்தீங்களோ அந்த லக்னத்துக்கு ஏற்ற ஒரு நல்ல தசாபுக்திகள் போகும் பொழுது அந்த தசநாதனும் புக்திநாதனும் அருமையாக இருக்கும் பொழுது இந்த நான் சொன்ன இது மாதிரி கொஞ்சம் நெகட்டிவான கொஞ்சம் பிரச்சனைக்குரிய பலன்கள்லாம் கொஞ்சம் குறைந்து கொஞ்சம் நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம். இதே வந்து தசாபுக்திகளும் கொஞ்சம் சிரமமாக போகும் பொழுது இன்னுமே நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ உங்களுடைய ஜென்ம ஜாதகம், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து நம்ம பார்த்து அந்த என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, இப்போ என்ன கோச்சாரத்தில் போயிட்டு இருக்கிறது, நம்ம பேசுனதெல்லாம் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இன்னுமே சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறை மூலமாக துல்லியமான பலன்கள் எடுத்து அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள், எட்டு மாதங்கள், ஆறு மாதங்கள், ஒரு வருடங்கள் இதெல்லாம் எப்படி இருக்கு, லாங் டேர்ம் எப்படி, ஷார்ட் டேர்ம் எப்படி, எது மாதிரி முடிவுகளை எப்போ எடுக்கலாம், எப்போ நமக்கு இந்த மாதிரி விஷயம் நடக்கும், எப்போ எது மாதிரி ஒரு டர்னிங் பாயிண்ட், எப்போ நம்மளுடைய நெக்ஸ்ட் பெண்டு நம்மளுடைய ரோட் மேப்ல வருது, இது எல்லாமே நம்ம தெரிந்து அதுக்கு தகுந்த மாற ஒரு நல்ல முடிவை, தக்க முடிவை, தேவையற்ற முடிவுகளை தவிர்த்து எந்த நேரத்தில் எது மாதிரி விஷயங்கள் செய்வது நல்லது, எப்போ வேகமாக போகலாம், எப்போ பொறுமையாக இருக்கலாம், எப்போ எது மாதிரி மாற்றங்கள் நல்லதாக இருக்கும், எந்த மாதிரி டைம் வந்து நம்ம அடக்கி வாசிக்கணும், இது மாதிரி விஷயங்கள், திருமண விஷயங்கள், வேலை மாற்ற விஷயங்கள், தொழில் அபிவிருத்தி விஷயங்கள், தொழில் ஸ்டார்ட் பண்ற விஷயங்கள், வெளிநாடு போகக்கூடிய விஷயங்கள், படிப்பு விஷயங்கள், இது எல்லாமே நம்ம வந்து சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில உங்களுடைய டைம்லைன்ஸ் பிரகாரம் கோச்சாரத்தையும் தசாபுக்திகளையும் ஒருங்கிணைத்து நாம பார்க்கும் பொழுது தேவையற்ற முடிவுகள், தேவையற்ற பண விரயங்கள், தேவையற்ற சமய விரயங்களை தவிர்த்து நம்மளுடைய பிராப்தங்கள் என்ன, நம்ம கர்மா என்ன சொல்லுது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிவுகளை எடுத்து நம்ம போமே ஆனால் நமக்கு எளிதில் வாழ்க்கையில் வெற்றி, நம்மளோட லைஃப் பொட்டன்ஷியல் என்னவோ அதை நாம் ஈஸியாக நம்ம அதை அடைந்து தேவையற்ற விஷயங்களை, எதிர்நீச்சல்களையும் எதிர்ப்புகளையும் தவிர்த்து வாழ்க்கையில் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறை மூலமாக நாம் வெற்றி பெற முடியும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.